ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா வீட்லேயும் ஸ்டவ்வில் இருக்க burner இந்த மாதிரி ஒரு அழுக்காக வர சான்சஸ் இருக்குது டெய்லி யூஸ்னால. இது எப்படி நீ க்ளீன் பண்ணணும்னு ஒரு குயிக் டிப் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த burner மேலே தனியாக ரிமூவ் பண்ணி பேக்கிங் சோடா அது மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வினிகர் அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி அதை கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு லைம் எடுத்துக்கிட்டு அந்த லைமை கட் பண்ணி ஃபுல்லாக லைக் அந்த இதில் வர மாதிரி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அந்த லைம் போட்டுட்டு அந்த லைமோட அந்த ரெமினன்ட் அந்த இருக்கிறதையுமே அந்த ஷெட்டோடையே அந்த ஸ்கின்னோடையே உள்ளே போட்டுருங்க. இது போட்டதுக்கப்புறம் நல்லா பாயில் பண்ண வாட்டரை இது மேலே ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சப்போஸ் ரொம்ப அழுக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேபி ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கூட நீங்கள் சோக் பண்ணலாம். ஏன் எவ்வளோத்துக்கு சோக் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு நம்மளுக்கு அதுக்கப்புறம் போஸ்ட் க்ளீனிங். இப்போ நான் வந்து ஒன் ஹவர் தான் சோக் பண்ணேன். ஸோ இந்த பாக்கி ரெமனன்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு இந்த அழுக்கு. ஸோ இதை என்ன பண்ணிட்டேன், அந்த இருக்கிற அந்த லைம் வச்சே என்ன பண்ணிட்டேன், ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஏதாவது பழைய ப்ரஷ்ஷோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பாத்திரம் இது பண்ண பழைய ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்க்ரேப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு. எப்படி இருந்த அந்த பர்னரோட கலர் ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் நிறைய அழுக்கு இருக்கும்போது நம்ம டைம் எக்ஸ் எக்ஸீட் பண்ணிக்கலாம். எவ்வளோ டைம் எக்ஸீட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்கும். Thank you.